ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
நான் கோவில்பட்டி.
கோவில்பட்டில இருந்து வரேங்க. கிட்டா பாக்க முரட்டு கிட்டா இருக்குண்ணா. கொம்பு தோரணம் இல்லாம பாக்க ஜம்முன்னு இருக்கா. காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சுதான். அடிச்சுதான்.
காய் அடிச்சதுதான். பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா? 4 பல்லு. சரி, ஓகே. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
விலை சொன்னா 25,000 சொன்னா.
25,000 சொன்னாங்க.
நாங்க அடிச்சு பிறகு வாங்கி 18,500 வாங்கி.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 18,500. சரிங்க, சரி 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 சரி. வரம்பு எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தியோ?
ஆ?
வரம்பு எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
இப்படிதான் வச்சேன். எங்க ஐயாவுக்கு பெரிய இடம் வாங்கணும்னு வச்சோம்.
பெரிய கிடா தான் வாங்க நினைச்சு வந்தீங்க.
இந்த வந்துருச்சு கொம்போட வந்துட்டு ஆறுமுகம் ஐயா.
ஜம்முன்னு இருக்கணா கிட்டா பாக்க. எத்தனை கிடா பாத்துருப்பீங்கயா?
கேடா ஒரு 4 கிடா வந்து 4வது கிடா பிடிச்சிக்கிட்டு ஓடியாட்டோம்.
4 கிடா பிடிச்சாச்சு உடனே வாங்கியாச்சு.
இதே போல பாதியில ஓடியாட்டோம்.
பாதியில ஓடி வந்துட்டியாச்சு. மன திருப்தி வாங்கியாச்சுன்னா கிட்டா பாக்க எப்படி இருக்கு?
திருப்தி. கிடா எப்படி இருக்கு?
தோரணை எல்லாம் இருக்கு, அமையுமா அப்படி?
வரல இருக்கா? அவன் எதிர்பார்க்கல.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சந்தையில இன்னைக்கு எட்டையபுரம் சந்தையில டாப்பான ஆடை உங்க ஆடு தான் முழுக்குனே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியான ஹைட் என்னங்கய்யா? எத்தனை அடி உயரம் இருக்குங்க இந்த ஆடு?
இந்த அடி ஒரு 4 அடி இருக்கும்.
4 அடி உயரம் இருக்கும். ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மை மாதிரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. ஆடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும்?
ஈந்து ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கும் அப்படிதானே? சரி, ஆடு பல்லு எப்படி இருக்கியா?
பல் நல்லா இருக்கும். எல்லாம் 28 ரூபா சொன்னேன்.
28,000 சொல்லுதிய.
ஆமாம்.
எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
27 ரூபான்னா 26 ரூபான்னா விட்டுருவோம்.
24. எது வரை கேள்வி இருக்கீங்கயா?
24 ரூபா வரைக்கும் கேள்வி.
24 வரை கேள்வி இருக்கு. ஒரு சம்சாரி இதை வாங்கிட்டு போனா அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு சொல்லுங்களேன்.
இது குட்டி இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்கு வளர்த்தாச்சுன்னா மேலே இருக்கும்.
10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு மேல விற்கும் அப்படிதானே? ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ஆ, ஆடு இன்னும் ஒரு 5-6 வருஷத்துக்கு வச்சுக்கோ.
ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம? 5-6 வருஷம் வச்சுக்கலாம். நல்ல சூப்பர் ஆடு, நல்ல தரமான ஆடு. எப்பவுமே நீங்க எப்படி ஆடு தான் வாங்குவீங்க?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, நன்றி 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 நன்றி. அண்ணா வணக்கண்ணே. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் தமிழ்பாடி.
ஆ,
தமிழ்பாடி.
தமிழ்பாறையில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? 4 குட்டியா?
ம்.
4 கிட்டா. காய் அடிச்சா காய் அடிக்காதா? காய் அடிச்ச கிட்டா தான். என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்ண்ணே?
ஒரு 5-6 ஒரு வருஷத்துக்கு வளர்க்கணும் தான்.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்க்கணும். ஒரு வருஷம் வளர்த்தா முரட்டு கிடா ஆயிருமே.
ஆமா, இல்லை வீட்டு வளர்ப்புக்குத்தான்.
இது மேய்ச்சல் முறையில வீட்டுல பண்ண முறையில வளர்ப்புக்கு தானே. கையில என்ன இற கொடுப்பீங்கண்ணே?
நம்ம தோட்டத்துல அகத்தி கொலை, வேப்பங்கொலை, இல்லை கொலை, ஆமா எல்லாம் கொடுப்போம்.
வேற கையில புண்ணாக்கு தவிடு இதெல்லாம் என்ன கொடுப்பீங்க? எல்லாமே கொடுப்பீங்க அப்படிதானே?
ஆமா,
சரி, அவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
ஆவரேஜா 18 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
18 ரூபா வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அந்த குட்டி?
இது என்ன 5 6 5 4 5 மாசம் குட்டியா இருக்கும்.
எல்லாருமே வந்து 3 மாசம் குட்டி வாங்குறாங்க, நீங்க 6 மாசம் குட்டி வாங்குறீங்க, என்ன காரணம்ண்ணே?
என்னை பெரிய குட்டியா வாங்கினா வேகமா வளர்த்துடலாம், கொஞ்சம் எந்திரிக்கு வேகமா டக்குன்னு.
வேகமா வளர்க்க முடியும். ஓ, ஸ்பீடை நம்ம இற கொடுக்க நல்லா விரும்பி சாப்பிடும்,
ஆமா, சின்ன குட்டினா அது நறுங்கிட்டே வளர்க்குறது கொஞ்சம் லேட் ஆகும்.
லேட் ஆகும். அதனால இந்த குட்டி வாங்கிட்டு போறீங்க. இது மாசம் எத்தனை கிலோ ஏறும்ண்ணே?
கொஞ்சம் பெரிய குட்டியா என்னன்னே நம்ம வளர்ப்பு பொறுத்து இருக்கு.
கரெக்டா உயிரிட மாசம் எத்தனை கிலோ ஏறும்? வளர்ப்பு பொறுத்து இருக்கு. நம்ம தீவனம் நல்லா தீவனம் எவ்வளவுக்குள்ள கொடுக்குமோ அவ்வளவுக்குள்ள குட்டி வேகமா வளரும் அப்படிதானே?
நல்லா வளர்ப்பு கொடுத்தோம்னா நல்லா குட்டியா வரும். ஆமா ஆமா, குட்டி வேகமா வரும்.
ஆனா இப்படி குட்டி வாங்கி வளர்க்கறதா நல்லது அப்படிதானே?
ஆமா, பெஸ்ட்டு.
ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கு நம்ம ஒரு குட்டி
குட்டி நம்ம அப்போதைக்கு என்ன இதா இருக்கோ அந்த ரேட்டு கொடுத்துடலாம்.
அந்த ரேட்டு போகும்.
கறி என்ன ரேட்டு
கிருமி மருந்து தடுப்பூசி போடுறீங்களா போட மாட்டீங்களா?
அதெல்லாம் கண்டிப்பா போட்டுரும்.
வீட்டுல எத்தனை குட்டி மொத்தம் வளர்ப்பீங்க?
நான் குட்டி ஒரு 5-6 குட்டி வளர்ப்போம், அவ்வளவுதான்.
கரெக்டா 5-6 குட்டி எப்போ வளர்ப்பீங்க? அவ்வளவுதான். அதுக்கு மேல நம்ம வளர்க்க முடியாது.
அதுக்கு மட்டும் வளர்க்க முடியும்.
கரெக்டா 6 குட்டி போதும்.
ஆமா, நம்ம ஆளு பாக்குற அளவுக்கு வளர்த்துக்கிறோம்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் சந்தை ஓரளவு நார்மலா தான் இருக்கு.
நார்மலா தான் இருக்கு.
பரவாயில்ல, குட்டி வாங்குறாப்புல தான் இருக்கு.
ஓகே ஓகேண்ணா, ஓகே வாங்குறாப்புல தான் இருக்கு. ஓகேண்ணா, நன்றிண்ணா நன்றிண்ணா.
பழனி கணக்கு மாட்டேண்ணா.
பழனி, பழனி அங்க எத்தனை கிலோமீட்டர் வருங்க அங்க இருந்தீங்க?
இந்த பழனி முருகன் 200 கிலோமீட்டர்.
200 கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தாண்டி தாங்க வந்திருக்கீங்க. சரி, அவ்வளவு தூரம் இங்க வந்து வர காரணம் என்ன?
ஆடு கொஞ்சம் நல்லா இருக்கும்னாங்க.
ஓ, ஆடு நல்லா இருக்கும் அப்படிங்கறக்காண்டி வாங்க வந்திருக்கீங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. எப்படிப்பட்ட ஆடுலாம் வாங்கிருக்கீங்க? 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லா?
ஆறு பல்லு.
எல்லாம் எத்தனை மாசம் சனையா இருக்குங்க?
இது நிறமாசம் தானே.
இந்த ரெண்டு ஆடு நிற சனை.
ஆமாம், இது ரெண்டுமே. அது ஒரு மாதம் 2 மாதம் இருக்கு.
ஒரு மாசம் 2 மாசம் சனை இருக்கும். நீங்களா வாங்கினீங்களா ஏதோ தரகர் மூலமா வாங்குனீங்களா?
நாங்களா வாங்கினது.
நீங்க ஓனா வாங்குனீங்கன்னா?
ஆமாம்.
ஓ, நீங்க ஆடு வச்சிருக்கீங்களா வீட்டுல?
ஆடு இருக்கா?
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கயா?
ஆடு ஒரு 10 ஆடு இருக்குங்க.
10 ஆடு. என்ன ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
இதே கொடியாடு.
கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. அங்கேயே வாங்குனீங்களா கொடியாடு?
அங்கே வாங்கினேன். அங்கே உடனே வாங்கணும், பார்க்கலாம்.
சரி, இந்த ஆடு இங்க வந்து வாங்க எப்படி இருக்குன்னு பாக்கலாம்னு வச்சு வந்தீங்கன்னா அவரே என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கயா?
ஆவரேஜ் 20 ரூபா வருங்க.
எவ்வளோ?
20 ரூபா வருதுங்க ஒரு ஆடு.
ஒரு குட்டி ஒரு ஆடு 20 ரூபா கரையா வருதுன்னா அதிகம் நினைக்கல கம்மி நினைக்கிறீங்களா?
ஆமாண்ணா. இப்போதைக்கு இங்கே அதிகமாக தெரியுது.
அதிகமா தெரியுது.
ஆமாம், அங்கே எங்கள் ஏரியாவுக்கு
சரி, முதல்ல எப்படி நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்? கிட்டத்தட்ட 80,000 1 லட்சம் நெருங்கிருமே செலவு விலவு எல்லாம் பார்த்தா.
1 லட்சம் இருக்கு. ஆமாம், 1 லட்சம் ஈஸியாக வந்து
1 லட்சம் நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க?
ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் கண்டிப்பா ஆயிரும்ண்ணே.
ஆ,
சரி, அடுத்த கட்ட பிளான் என்ன பிளான் நினைச்சிருக்கீங்க?
இந்த கட்ட பிளான் என்ன பண்ணிருக்கிறேன், இதை வச்சு டெவலப் பண்ண ஆடு வாங்கலாம், இல்லை இதோட விட்டு முடிக்கிறலாம்.
எத்தனை ஆடு வளர்க்கலாம் என்ன ஏதுன்னு? ஓ, இதை வச்சு டெவலப் பண்ணணும், பண்ணியே ஆகணும்.
ஆமாம், இல்லைன்னா பண்ணுனா வச்சிருக்கலாம், இல்லைன்னா இதோட விட்டு வேற போல பார்க்கலாம்.
இந்த ஆடு அங்க செட் ஆகுமாய்யா?
செட் ஆகும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்க்கலாம்.
ஒண்ணும் செய்யாதுண்ணே. ஏன்னா இங்க கிளைமேட் வர அங்க கிளைமேட் வரலாம்.
கிளைமேட் வேறு. ஆமாம்,
அங்க வெயில் அதிகமா இருக்குமா கொஞ்சம் குளிர் நல்லா இருக்குமா?
அங்கே கூலிங்கு கிளைமேட் ரெண்டு மாறி சரியா.
மாறி மாறி வரும். அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. கீழ்ச்சி ஏரியா உங்க ஏரியா. தீவனங்கள்லாம் அப்படி மேய்ச்சல் முறையா வீட்டுல கட்டி வச்சு தான் வைப்பீங்களா?
பாதி பேச்சுல டைம் இருந்தால் மேப்பா, இல்லைன்னா தேவனம் வரும்.
ஓ, காட்டு மேய்ச்சல் இடம் இருக்கா?
இடம் இருக்கு.
இடம்லாம் இருக்கு, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றிங்க. வணக்கம்யா.
வணக்கம் ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
டீ கிளப்பிட்டீங்க.
கல்லுப்பட்டினா எந்த மாவட்டம் வருங்கய்யா?
மருத மாவட்டம்.
மதுரையில இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாங்க.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
மொத்தம் 7. 7.
7 உருப்படி வாங்கிருக்கீங்க. ஆவரேஜா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் எல்லாமே? 6 மாசம் 7 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமாங்க.
என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணுங்கய்யா?
இது வீட்டு வளர்க்கணும்னு சொல்லி வாங்கிட்டு போகிறோங்க.
வீட்டு வளர்க்கணும். எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
நாங்கள் ஒரு 6 மாதத்துக்கு வளர்க்குறோங்க.
6 மாசம் வளர்க்கலாம்ங்கிற பிளான்ல வாங்கிட்டு போறீங்க.
ஆமாங்க.
சரி, எதனால அங்க இருந்து இங்க வந்து வாங்குறாங்க? எவ்வளவு சந்தை இருக்க?
அங்கே செவ்வாய்க்கிழமை சந்தை இருக்கு.
சந்தை இருக்கு.
இன்றைக்கு வந்து வாங்க, விலை குறையா இருக்கும்னு சொல்லி பார்க்க வந்தா.
சரி, விலை எப்படி இருக்கு? எவ்வளவு எப்படி
விலை
விலை அதிகமா தான் இருக்குண்ணே.
ஆமாங்க.
விலை கம்மியா இல்ல.
இல்லை,
ஆனா இந்த குட்டி அங்க கிடைக்காதுல?
கிடைக்காது.
கிடைக்காது. ஆனா ஜம்முன்னு வளரும்ல உங்களுக்கு?
ஆமாம், வளரும்.
உங்க ஏரியாவோட இந்த குட்டி நல்லா வேகமா வளரும். அதனால இங்க வந்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம். ஆ,
எவ்வளவு விலை சொன்னாங்க?
விலை 30,000 சொன்னாங்க.
35.
40,000 சொன்னாரு.
இந்த இவ்வளவு குட்டி 32,000 முடிச்சிருக்கோம். 34 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
4 குட்டி.
சரி சரி, ஓகே ஓகே. எல்லாரும் வெள்ளாடு விரும்புவாங்க. நீங்க செம்பரி குட்டி வாங்கிட்டு போறீங்க. 2 குட்டி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அதுங்கயா?
இது 6 மாதம் குட்டியா இருக்கும்.
6 மாசம் குட்டியா இருக்கு. இற கடிக்கிற குட்டி தான்.
ஆமா,
எதனால மாத்தி வாங்கிட்டு போறீங்க? கொடியாடு வாங்கலாமா? ஏன் பொட்டு வாங்கிட்டு போறீங்க?
கொடியாடு கிடைக்கல. நீங்க
கொடியாடு கிடைக்கல, அதனால பொட்டு வாங்கிட்டு போறீங்க.
வாங்கி போறோம்.
கொடியாடு நான் வளர்த்தா நல்லா இருக்குமா, பொட்டு வளர்த்தா நல்லா இருக்குமா?
ரெண்டும் வளர்க்கலாம், ரெண்டும்
ஆ, ரெண்டுமே வளர்க்கலாம். இது எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 11 ரூபா.
11,000 கரையும். என்னென்ன கை தீவனம் கொடுப்பீங்க?
கைத்தனம் பூரா மாட்டுத்தனம்.
மாட்டு தீவனம் தான் கொடுப்பீங்க. சரி சரி சரி. 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போவீங்க?
6 மாதம் கழிச்சு ஒரு 20 ரூபாய்க்கு போகும்.
20 ரூபாய்க்கு போகும். சரி, ஓகே ஓகே. மயிலம்பாடி குட்டி அப்படிதானே?
ஆமா.
ஒரிஜினல் மயிலம்பாடி எப்படி?
ஒரிஜினல் மயிலம்பாடி.
பொம்மரியா கிடாமரியா?
பொம்மரி.
பொம்மரி அப்படிதானே? வளர்ப்புக்கு ஏத்தால உள்ள மாதிரி தானே?
ஆமா.
ஒரிஜினல்.
ஒரிஜினல்.
கிடாமரி தான் சூப்பரா இருக்கும் பிரதர்.
ஆமா.
சரி சரி சரி. நீங்க எந்த ஊர் வியாபாரி?
வாண்டரம்பட்டி.
வாண்டரம்பட்டி வியாபாரி. நீங்க தான் குடுக்கீங்களா?
ஆமா, கொடுத்துருக்கோம்.
எப்படி இருக்கீங்கய்யா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? ரெண்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? பல் போட்டதா பல் போடாதா?
போடாது.
பல் போடாது. வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்காக வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம் வாங்கிட்டு போறீங்க?
ஒரு 6 மாதம்.
6 மாசம். உங்க வயசு எத்தனை ஆகுதுங்கய்யா?
வயசு எனக்கு 53.
53 வயசு ஆகுது. இருந்தாலும் ஆடு வாங்கி வளர்க்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
விலையா? விலை 28 சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிட்டு வாங்கிட்டு போறீங்க?
21.
21. பரவாயில்லையா? பரவாயில்ல, ரேட்டு கொஞ்சம் குறைச்சு தான் வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமா.
வீட்டுல எத்தனை நாள் வச்சிருக்கீங்கய்யா?
வீட்டுல ஆடுல இதான் பிடிக்கும்.
புதுசா தான் வாங்கிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா வளர்க்கலையா?
வளர்த்து வளர்த்து விற்பேன்.
வளர்த்து வளர்த்து விற்பீங்க. சரி சரி சரி. இப்படி கூட வாங்கி வளர்க்கறதா நல்லதையா?
ஆமா.
கைத்தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
கைத்து புல்லு தான்.
புல்லு மட்டும்தான். அதுல ஜம்முன்னு குட்டி வளர்ந்துரும். சரி, எந்த ஊர் போகுது?
பனையடிப்பட்டி.
பனையடி. ஓகேங்க. எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா ஆமா.
நல்லா இருக்கீங்களா? சரி, நீங்க சூப்பர் ஒரு கண்ணில கிராஸ் அப்படிதானே இது?
ஆமா.
கொடியாடு கண்ணில கிராஸ் ஆன குட்டி கிடா ஆடு வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போறோம்.
ஆடு இளஞ்ச ஆடா எப்படி?
ஆமா, ஏழாம் பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கீங்க?
ஏன்னா ஒரு 2.5 மாசம் ஆச்சு.
2.5 மாசம் ஆச்சு. எப்படி எப்படி செனன்னு கன்ஃபார்ம் பண்றீங்கன்னா? நிறைய பேரு செனை இல்ல, செனை இல்ல.
கிடாய்க்கு நம்ம கொண்டு விடுறோம்ல, அதான் டைம் கணக்கு.
ஒரு டைம் கணக்கு.
ஆமா.
சரிங்க. இப்ப பால் கறந்து பார்க்க முடியுமா?
பால் இப்போதைக்கு பால் இருக்கும். அதாவது 3-4 மாசம் ஆயிடுச்சுன்னா பால் வத்தி
பால் வத்திரும். இல்ல பால் கறந்து பார்த்தா சனா கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்க.
கண்டுபிடிக்க முடியும்.
அது பிசு பிசுன்னு இருக்குமா? பிசு பிசு இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்க?
விலை 9,000 சொன்னாங்க, 8,500.
8,500. இந்த 8,000 நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
அதான் இந்த இன்னும் ஒரு 3 மாசம் ஆயிடுச்சுன்னா குட்டி போடும்.
குட்டி போட்டுரும்.
2 குட்டி போட்டுச்சுன்னா அது லாபம்.
அதுதான் நமக்கு லாபம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஒரு 20 உருப்படி.
20 கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமா, கொடியாடு.
சரி சரி சரி. தடுப்பூசி கிருமெல்லாம் கொடுத்தாச்சா எப்படி?
எல்லாம் வந்து போட்டாங்க.
அதெல்லாம் கரெக்டா போட்டீங்கன்னா.
ஆமா.
அதெல்லாம் எப்போ போட்டுறீங்களோ?
அந்த சொல்லியும் அவங்க மார்க் கொண்டு வந்து போட்டு
அல்ல நீங்க டாக்டர் போய் சொல்லிடுவீங்களோ? கரெக்டா போட்டு விட்டு போயிருவாங்க. சரி சரி. நன்றி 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 நன்றி.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே? சிவகாசில இருந்து வாரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
4 குட்டி வாங்கிருக்கோம்.
4 குட்டி. ஆளுக்கு ஒரு குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
சரி, எல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
3 மாசம் குட்டினே.
3 மாசம் குட்டியா இருக்கும். எல்லாம் கிடாமரியா பொம்மரியா?
கடாமரி.
எல்லாம் கிடாமரி. ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
5 ரூபாண்ணே.
5 ரூபா கரை. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 6 மாசம் வளர்ப்பு.
6 மாசம் வரைக்கும் வளர்ப்பீங்க. என்ன இறை கொடுப்பீங்கண்ணே?
இதுக்கு நாட்டு அகத்தி தான்.
அகத்தி. வேற கைத்தீவனம் வேற எதுவும் கொடுப்பீங்களா? புண்ணாக்கு, தவிடு,
அரிசி வரும்.
வேலி மசாலு இது மட்டும் கொடுத்தாலே குட்டி ஜம்முன்னு வளரும். 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போய்? இப்ப என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
அது அநியாரம் தானே பக்கம்.
5 ரூபாய்க்கு வாங்கி 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
6 மாசம் கழிச்சு 11 ரூபா 12 ரூபாய்க்கு.
ஓ, மாசம் 1000 ரூபாய் கிடைக்கும். சம்பளம் நமக்கு கிடைக்கும். நீங்க இது ஆளுக்கு ஒவ்வொரு ஆடா இல்ல நீங்க வளர்க்கல? உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க வீட்டுல?
வாங்கிட்டு போறீங்க. எத்தனை குட்டி வளர்க்கலாம் பிளான்? 10 குட்டி 10 குட்டி வாங்கி வளர்த்து வளர்த்து வித்துட்டே இருப்பீங்க. சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
ஒரு மாதிரி.
ரெண்டு கரும்போர் மாதிரி. கிடாமரியா பொம்மரியா?
ஒண்ணு பொட்டை, ஒண்ணு கிடா குட்டி.
ஒரு பொம்மரி கிடாமரி. ஆடு சூப்பரா வளர்த்துருக்கேனே.
ஆமா.
30,000 எவ்வளவு சொன்னாங்களே? எவ்வளவு நீங்க 30,000 வாங்கிட்டு போறீங்க?
38 சொன்னாங்க.
38,000 சொன்னாங்க, 30,000 கருதி வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
ஆமா.
எந்த ஊர் போகுது?
முதலி வெட்டி போகுது.
ஆ?
முதலி வெட்டி போகுது.
முயிலிப்பட்டி போகுது.
ஆமா.
சரி, ஓகே ஓகே.